வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஊர்வலமாக சென்று போக்குவரத்து மேலாண் இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட PRTC ஊழியர்கள் தடுப்புகளை அமைத்து தடுத்து நிறுத்திய போலீசார். முதலமைச்சர் ரங்கசாமியின் 75வது பிறந்தநாள் விழா நேரில் சென்று சால்வை அணிவித்து வாழ்த்து கூறிய துணைநிலை ஆளுநர். முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாள் விழா பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் வாழ்த்து கூறினர்.
இனி விரிவான நிகழ்வுகள். புதுச்சேரியில் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் 8வது நாளான இன்று ஊர்வலமாக சென்று போக்குவரத்து மேலாண் இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் பணி நிரந்தரம் மற்றும் 7வது ஊதிய குழுவை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழக தற்காலிக ஊழியர்கள் 28ஆம் தேதி முதல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் 8வது நாளான இன்று PRTC தலைமை அலுவலகத்தில் இருந்து நடைபயணமாக 100 அடி சாலையில் உள்ள மேலாண் இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிடுவதற்காக சென்றனர். தொழிற்சங்க கொடி மற்றும் கோரிக்கை பதாகைகளை ஏந்தி கோஷமிட்டவாறு வந்த அவர்களை போக்குவரத்து அலுவலகம் முன்பு தடுப்புகளை அமைத்து தடுத்து நிறுத்தினர். மேலும் போக்குவரத்து ஆணையர் அலுவலகத்தை பூட்டி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். பின்னர் ஊழியர்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் இன்று பிறந்தநாள் கொண்டாடிய முதலமைச்சர் ரங்கசாமிக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் நேரில் சென்று பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி ஆகஸ்ட் 4ஆம் தேதியன்று ஆண்டுதோறும் தனது பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடி வருகிறார். அதன்படி இன்று பிறந்தநாள் கொண்டாடிய முதலமைச்சர் ரங்கசாமிக்கு அவரது ஆதரவாளர்கள் மாநிலம் முழுவதும் பல்வேறு கட் அவுட் பேனர்கள் மற்றும் அலங்கார வளைவுகள் வைத்து மாநிலம் முழுவதும் நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் மற்றும் கோவில்களில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் இன்று முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அப்போது பூங்கொத்துக்கள் கொடுத்தும் சால்வை அணிவித்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதேபோன்று புதுச்சேரியில் உள்ள பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் என அனைத்து தரப்பினரும் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதற்கு முன்னதாக அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் தலைமையில் அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கத்தேர் இழுத்து வழிபட்டனர்.
டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரி சார்பில் எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரி நியாய ஒலி கிளப் மற்றும் ரெட் ரிப்பன் கிளப் இணைந்து LLB மாணவர்கள் ஏற்பாடு செய்த எய்ட்ஸ் HIV குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி சட்டக்கல்லூரி முதல்வர் சீனிவாசன் தலைமையில் காலாப்பட்டு முருகர் கோவில் எதிரில் நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் நீதியரசர் கண்ணன், IGMG அரசு மருத்துவர் சுவாதி மற்றும் பேராசிரியர்கள் டாக்டர் நைனி சிங் மற்றும் டாக்டர் ஹேமந்த் வருண்குமார் இவர்கள் மூலமாக விழிப்புணர்வு சொற்பொழிவு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை டாக்டர் ஜெயராணி அறிவுறுத்தலின்படி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சி பகுதி பொதுமக்கள் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவ மாணவிகள் ஒற்றுமையுடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் காலாப்பட்டு பொதுமக்களுக்கு எய்ட்ஸ் குறித்த பயம் என்பது எய்ட்ஸ் நோயை பற்றிய தவறான புரிதல் மற்றும் களங்கத்தின் காரணமாகவும் எழும் உணர்வு என்றும், இது HIV virus பற்றிய அச்சம் மற்றும் அது தொடர்பான சமூக களங்கத்தால் ஏற்படுகிறது. இந்த அச்சம் HIV பரிசோதனை மற்றும் சிகிச்சையை தாமதப்படுத்தலாம் அல்லது தவிர்க்கலாம். மேலும் இது தனி நபர்களின் மன மற்றும் சமூக நல்வாழ்வை பாதிக்கும் போன்ற புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறையின் எய்ட்ஸ் கட்டுப்பாடு அலுவலகம் வழங்கிய விழிப்புணர்வு சீட்டுகளை பொதுமக்களுக்கு சட்டக்கல்லூரி மாணவர்கள் வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் 75வது பிறந்தநாளை முன்னிட்டு NR Congress கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் அனிபால் நேரு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் 75வது பிறந்தநாள் அவரது தொண்டர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அவரது பிறந்த நாளை முன்னிட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகியோர் தொலைபேசி மூலம் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிலையில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் குடும்பத்துடன் நேரில் சென்று தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதேபோன்று சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், தொண்டர்கள் என அவரை நேரில் சந்தித்து தங்களது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து முன்னாள் கவுன்சிலர்களின் கூட்டமைப்பின் தலைவரும் NR Congress மாநில செயற்குழு உறுப்பினர் அனிபால் நேரு அவர்கள் நேரில் சென்று சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியின் போது NR Congress பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர்.
வில்லியனூர் தொகுதி கொம்பாக்கம் 33வது வார்டு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் குடும்ப அட்டைதாரர்கள் ஆன்லைன் மூலமாக சரிபார்க்கும் சிறப்பு முகாம் RR பேரவை சார்பில் நடைபெற்றது.
புதுச்சேரி அரசின் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அறிவுறுத்தலின்படி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களையும் ஆன்லைன் மூலம் சரிபார்க்க பொது சேவை மையத்தை அணுக அரசு அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கொம்பாக்கம் 33வது வார்டு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதிக அளவில் குடும்ப உறுப்பினர்களை கொண்ட வில்லியனூர் தொகுதி மக்கள் சிரமமின்றி குடும்ப உறுப்பினர்களின் விவரங்களை ஆன்லைன் மூலம் சரிபார்ப்பதற்காக RR பேரவை சார்பில் முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கொம்பாக்கம் நியூலாண்ட் தனியார் பள்ளியில் ஆகஸ்ட் 3ஆம் தேதி மற்றும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை 10ஆம் தேதி நடைபெறும் சிறப்பு முகாமை பூக்கடை ரமேஷ் தொடங்கி வைத்தார்.
காலை 9:30 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெற்ற இந்த முகாமில் கொம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த குடும்ப உறுப்பினர்கள் பங்கேற்று பயன்பெற்று வருகின்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை RR பேரவை சார்பில் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை காந்தி வீதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் ஆலயத்தில் 4ஆம் ஆண்டு திருவிழாவையொட்டி நடைபெற்ற பால்குட ஊர்வலம் மற்றும் கூழ்வார்த்தல் நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை காந்தி வீதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் ஆலயத்தில் 4ஆம் ஆண்டு திருவிழா உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. 30ஆம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்வுடன் தொடங்கிய விழாவானது 31ஆம் தேதி கணபதி ஹோமம் நடத்தப்பட்டு நேற்று இரவு 221 பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து வேப்பிலை சேலை தீசட்டி எடுத்தல் நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் தீசட்டி எடுத்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். பின்னர் முக்கிய நிகழ்வான கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இரவு கும்பம் படையல் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விநாயகர் ஜுவல்லரி குடும்பத்தினர் பழனிசாமி, மலர்விழி மற்றும் ஆலய நிர்வாகிகள் தனலட்சுமி, கலிய பெருமாள் மற்றும் குடும்பத்தினர், ஆலய குழு உறுப்பினர்கள் உமாதேவி, ஜெயா, பரமேஸ்வரி, ராதா, அம்மு மற்றும் முத்தியால்பேட்டை இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமிக்கு பிரதமர் மோடி, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகியோர் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி இன்று 75வது பிறந்தநாளை கொண்டாடுகிறார். அவரது பிறந்தநாளையொட்டி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தளத்தில் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அதில் திறமையான தலைமை பண்புகளுடன் மக்களுக்கு தேவையானதை நிவர்த்தி செய்து வரும் முதலமைச்சர் ரங்கசாமி நல்ல உடல் நலத்துடன் நீடூடி வாழ வேண்டும் என வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதேபோல புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமிக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அதில் தாங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடும் மங்காத உடல் நலத்தோடும் திகழ்ந்திட விழைகிறேன் என குறிப்பிட்டுள்ளார்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் குடும்ப அட்டைதாரர்கள் ஆன்லைன் மூலம் சரிபார்க்கும் சிறப்பு முகாமை முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் திமுக அலுவலகத்தில் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி அரசின் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அறிவுறுத்தலின்படி முத்தியால்பேட்டை தொகுதியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களையும் ஆன்லைன் மூலம் சரிபார்க்க பொது சேவை மையத்தை அணுக அரசு அறிவித்திருந்தது. அதன்படி முத்தியால்பேட்டை தொகுதி மக்கள் சிரமமின்றி குடும்ப உறுப்பினர்கள் விவரங்களை ஆன்லைன் மூலம் சரிபார்ப்பதற்காக தொகுதியின் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் தொகுதி திமுக அலுவலகத்தில் வாரந்தோறும் சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்திருக்கிறார். அதன் தொடக்க விழா இன்று தொகுதி திமுக அலுவலகத்தில் நடைபெற்றது.
இந்த முகாமில் முத்தியால்பேட்டை தொகுதியை சேர்ந்த குடும்ப உறுப்பினர்கள் பங்கேற்று பயன்பெற்று வருகின்றனர். தொகுதி திமுக செயலாளர் சௌரிராஜன், அவைத் தலைவர் எழிலன், தொகுதி திமுக துணை செயலாளர் ரவி, திமுக மக்கள் சேவை மதன் பாபு, மாநில மீனவர் அணி துணை அமைப்பாளர் தங்கராசு, பாபு, பிரகாஷ், பாஸ்கர், சந்துரு, குவைத் சண்முகம், சிற்றரசு, நாகராஜ், எழில், சுதாகர், மகளிர் அணி தனம், தொகுதி திமுக துணை செயலாளர் திருமதி கலைவாணி, விமலா, சுதா, லட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி ரெயின்போ நகர் புனித ஜான்மரி வியானி ஆலயத்தில் ஆண்டு பெருவிழாவையொட்டி நடைபெற்ற தேர்பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாடு நடத்தினர்.
புதுச்சேரி ரெயின்போ நகர் புனித ஜான்மரி வியானி ஆலயத்தின் ஆண்டு பெருவிழா கடந்த 27ஆம் தேதி அன்று அருட்தந்தை ரொசாரியோ பேராலய பங்கு தந்தையும் வட்டார முதன்மை குருவால் புனிதரை தாங்கிய கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையடுத்து தினமும் கூட்டு திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து திருத்தேர் பவனியும் நவநாள் திருப்பலியும் நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று சிறிய தேர்பவனி நடைபெற்றது. இதற்கு முன்பு திருப்பலி நிறைவேற்றப்பட்டு தேர்பவனி சென்றது. தேர்பவனியானது நகர் முழுவதும் பல்வேறு வீதிகளில் உலா வந்து மீண்டும் தேவாலயத்தை அடைந்தது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு வழிபெற்றனர். தொடர்ந்து நடைபெற்ற பெருவிழா திருப்பலியில் அருட்தந்தை குழந்தைசாமி கலந்து கொண்டு திருப்பலி நிறைவேற்றினார். இதில் 100க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
முதலமைச்சர் ரங்கசாமியை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்ட தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் தனது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தனது 75வது பிறந்தநாள் விழாவை இன்று கொண்டாடினார். இவருக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் வாழ்த்து கூறி வருகின்றனர். அந்த வகையில் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்ட தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் தனது பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினார்.
வில்லியனூர் தொகுதி கொம்பாக்கம் அய்யனார் கோவிலில் இருந்து பழைய கேஸ் குடோன் வரை சுமார் 1.5 கோடி மதிப்பில் தார் சாலை அமைத்துக் கொடுத்த எதிர்க்கட்சித் தலைவர் இரா சிவா அவர்களை ஊர் மக்கள் வெகுவாக பாராட்டினர்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதி கொம்பாக்கம் அய்யனார் கோவிலில் இருந்து பழைய கேஸ் குடோன் வரை சுமார் 1.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைத்துக் கொடுத்த எதிர்க்கட்சித் தலைவர் இரா சிவா அவர்களுக்கு பகுதி வாழ் மக்கள் மற்றும் திமுக கிளை கழக செயலாளர் சுரேஷ் தலைமையில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. இவ்விழாவில் கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையின் மாநில துணை அமைப்பாளர் தேசிகன், வில்லியனூர் தொகுதியின் பொருளாளரும் முன்னாள் கவுன்சிலருமான கந்தசாமி, முன்னாள் கமிஷனர் பரிமளரங்கன், கோவிந்தராசு, ஐயனார், சீராளன், சக்திவேல், சுரேஷ், ரவி, கதிரவன், பிரபு, ராமலிங்கம், ரங்கநாதன், வினோத், வினோதினி, ரங்கநாயகி, ராஜேஸ்வரி, சித்ரா, தேவகி, வள்ளி, வீரப்பன், ராஜேஷ், விஜய், தமிழ்வாணன் உட்பட
ஸ்ரீ கணபதி பாலிமர் உரிமையாளர் சங்கர் மற்றும் இளைஞர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் இரா சிவா அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். மக்கள் தொடர்பே இல்லாமல் சுய விளம்பரத்திற்காக கட்சி நடத்தும் ராமதாசுடன் இணைந்து அரசியல் பணியாற்ற விரும்பாததால் மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சேர்மன் பதவியை ராஜினாமா செய்து கடிதத்தை இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியுள்ளதாக RL Venkatraman தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ராமதாஸ் அவர்களுக்கு சேர்மன் என்ற முறையில் தான் எழுதிய கடிதத்தில் அவர் வீட்டில் நடைபெற்ற மெஜாரிட்டி இல்லாத செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை ரத்து செய்ய வேண்டும் என்றும், முதலில் கட்சியை பதிவு செய்துவிட்டு பிறகு அனைத்து கட்சி நிர்வாகிகளையும் அறிவித்து கட்சியின் அடித்தளத்தை பலப்படுத்தும் வேலைகளை முடித்து கட்சி வளர்ச்சி பணிகளை பார்க்க வேண்டும் என்றும், அதன் பிறகு பொதுக்கூட்டம், மாநாடு, மூன்றாவது அணி அமைத்தல் பற்றி பேசலாம் எனவும், 2026இல் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க தயாராக வேண்டும் என்றும் கடிதம் மூலம் கேட்டுக்கொண்டதாகவும், 10 நாட்களுக்கு மேல் ஆகியும் இதுவரை தான் எழுதிய கடிதத்திற்கு பதில் வரவில்லை என்றும், இந்த நடவடிக்கை கட்சியில் ஜனநாயக ரீதியான கட்டுக்கோப்பு இல்லாமல் சர்வாதிகார ரீதியான கட்டுக்கோப்பு தான் இருப்பது தெரிகிறது என்றும், ஆகவேதான் தான் கட்சியை விட்டு வெளியேற முடிவு செய்ததாகவும், தற்போது சேர்மன் ஆகிய தானும் உதவி செயலாளராகிய ஆண்டாள் அவர்களும் ராஜினாமா செய்து விட்டதாகவும், காமெடி நடிகர் வடிவேல் பேசுவது போல கட்டிடம் ஸ்ட்ராங்கு தான், ஃபேஸ் மட்டும்தான் வீக்கு என்பது போல் உள்ளதாகவும், இதுபோல் விஞ்ஞான ரீதியாக மக்களையும் தொண்டர்களையும் ஏமாற்றும் ராமதாசின் தலைமையை தான் எப்படி ஏற்பது, மக்கள் தொடர்பில்லாத தனது சுய விளம்பரத்திற்காக கட்சி நடத்தும் ராமதாஸ் அவர்களுடன் இணைந்து எப்படி அரசியலில் பயணிக்க முடியும், அதனால் புதுவை மக்கள் நலன் கருதி ஜனநாயகத்தை பாதுகாக்க மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சேர்மன் பதவியை ராஜினாமா செய்து விட்டதாகவும், இந்த ராஜினாமா கடிதத்தை இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.